மேட்டூர் அனல் மின் நிலையத்தில் 30 அடி உயரத்திலிருந்து தவறி விழுந்த ஒப்பந்த தொழிலாளி உயிரிழந்தார். மெக்கானிக்கல் பிரிவில் பணியாற்றிய தொட்டில்பட்டியைச் சேர்ந்த Karthik conveyor belt junction tower 2இல் 30 அடி உயரத்தில் இரும்பினால் அமைக்கப்பட்டிருந்த தளத்தில் பணியில் ஈடுபட்டிருந்தார். பழுதடைந்த இரும்பு தளத்தில் தவறுதலாக கால் வைத்ததாகவும் இதில் தகடு உடைந்து கீழே விழுந்ததில் அவர் இறந்ததாகவும் விசாரணை மேற்கொண்டுள்ள கருமலைக்கூடல் போலீசார் கூறியுள்ளனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.